வணக்கம். அரசியல் A to Z. மாவட்டம் சேலம், கள்ளக்குறிச்சி. யார் முதலிடம்? வன்னியரா, பறையரா, கொங்கு வெள்ளாள கவுண்டரா? தொடர்ச்சியாக நாம் கடந்த சில வாரங்களாக 5 காணொலி வாயிலாக விழுப்புரம், கடலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவள்ளுவர், கிருஷ்ணகிரி, சென்னை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி போன்ற 10 மாவட்டங்களின் முக்கிய 3 ஜாதிகள் முதலிடம் பிடிப்பவர்கள் விவரம் கொண்ட காணொலி வெளியிட்டு வருகிறோம். அந்த வரிசையில் இந்த வாரம் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி. சேலம் 11 சட்டமன்ற தொகுதிகள், கள்ளக்குறிச்சி 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மொத்தம் இந்த 2 மாவட்டங்களில் 15 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவைகளில் சேலம் மாவட்டத்தில் இருந்து 3 சட்டமன்ற தொகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்து ஒரு சட்டமன்ற தொகுதி பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டவை. மீதம் 11 சட்டமன்ற தொகுதிகள் பொது தொகுதியாகும். சேலம் மாவட்டம் 11 சட்டமன்ற தொகுதிகள். அவைகள் 1 கெங்கவல்லி, 2 ஆத்தூர், 3 ஏற்காடு, 4 ஓமலூர், 5 மேட்டூர், 6 எடப்பாடி, 7 சங்ககிரி, 8 சேலம் மேற்கு, 9 சேலம் வடக்கு, 10 சேலம் தெற்கு, 11 வீரபாண்டி போன்ற 11 சட்டமன்ற தொகுதிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் 4 சட்டமன்ற தொகுதிகள். அவைகள் 1 உளுந்தூர்பேட்டை, 2 ரிஷிவந்தயம், 3 சங்கராபுரம், 4 கள்ளக்குறிச்சி போன்ற 4 சட்டமன்ற தொகுதிகள். இந்த இரு மாவட்டங்களிலும் முக்கிய 5 ஜாதிகள். 1 கள்ளக்குறிச்சி மாவட்டம், 1 வன்னியர், 2 பறையர், 3 உடையார், 4 இஸ்லாமியர், 5 முதலியார் போன்ற 5 ஜாதிகள் முன்னிலையில் உள்ளார்கள். 2 சேலம் மாவட்டம், 1 வன்னியர், 2 ஆதி திராவிடர், 3 கொங்கு வெள்ளாள கவுண்டர், 4 செட்டியார், 5 நாடார் போன்ற 5 ஜாதிகள் முன்னிலையில் உள்ளார்கள். இவைகளில் முக்கிய முதல் 3 ஜாதிகள் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக. கள்ளக்குறிச்சி மாவட்டம் 1 உளுந்தூர்பேட்டை, வன்னியர் 36%, உடையார் 27%, முதலியார் 10%. ரிஷிவந்தயம் பறையர் 21%, வன்னியர்கள் 20%, உடையார் 13%. சங்கராபுரம் வன்னியர்கள் 19%, அருந்ததியர்கள் 15%, பறையர் 15%. கள்ளக்குறிச்சி வன்னியர்கள் 26%, பறையர் 24%, உடையார் 18% மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். அடுத்து சேலம் மாவட்டம் 1 கெங்கவல்லி, அருந்ததியர் 25%, வன்னியர் 16%, கொங்கு வெள்ளாள கவுண்டர் 14%. ஆத்தூர் வன்னியர்கள் 23%, கொங்கு வெள்ளாள கவுண்டர் 12%, அருந்ததியர் 11%. ஏற்காடு பழங்குடியர் 33%, வன்னியர் 20%, பறையர் 10%. ஓமலூர் வன்னியர் 36%, ஆதி திராவிடர் 20%, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் 12%. மேட்டூர் வன்னியர்கள் 35%, ஆதி திராவிடர் 14%, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் 12%. எடப்பாடி வன்னியர்கள் 38%, மீனவர் 13%, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் 12%.
சங்ககிரி கொங்கு வேளாள கவுண்டர்கள் 20%, வன்னியர்கள் 14%, ஆதி திராவிடர் 12%. சேலம் மேற்கு வன்னியர் 61%, ஆதி திராவிடர் 15%, கொங்கு வேளாள கவுண்டர்கள் 5%. சேலம் வடக்கு வன்னியர்கள் 23%, செட்டியார் 15%, ஆதி திராவிடர் 12%. சேலம் தெற்கு செட்டியார் 25%, வன்னியர் 15%, முதலியார் 10%. வீரபாண்டி வன்னியர் 28%, ஆதி திராவிடர் 20%, கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் 12% மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். இந்த இரண்டு மாவட்டங்களின் 15 சட்டமன்ற தொகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டவை. மீதம் 11 சட்டமன்ற தொகுதிகள் பொது தொகுதியாகும். வன்னியர்கள் 10 சட்டமன்ற தொகுதிகளில் முதலிடத்திலும் 5 சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாம் இடத்திலும் உள்ளார்கள். 1 செட்டியார் ஒரு சட்டமன்ற தொகுதி முதலிடம், சேலம் தெற்கு. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்கள் ஒரு தொகுதி முதலிடம், சங்ககிரி. பழங்குடியினர் ஒரு தொகுதி முதலிடம், ஏற்காடு. அருந்ததியர் ஒரு தொகுதி முதலிடம், கெங்கவல்லி. பறையர் ஒரு தொகுதி முதலிடம், ரிஷிவந்தயம். மொத்தம் 15இல் 10 வன்னியர்கள் சமூகம் முதலிடத்தில் உள்ளார்கள். மேலும் இதுபோன்ற அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள அரசியல் A to Z காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.